திருவண்ணாமலை Annamalaiyar கோயில் கருவறையில் இன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலை Annamalaiyar கோயிலில் புகழ்பெற்ற மகா தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி தொடங்கியது. கடந்த 10 நாட்களாக திருவிழா நடைபெற்ற நிலையில் தீப திருவிழாவின் உச்ச நிகழ்வான மகா தீபம் இன்று மாலை Annamalaiyar கோயிலின் பின்புறம் உள்ள மலையில் ஏற்றப்படுகிறது. 2668 அடி உயர குன்றின் உச்சியில் மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இதையொட்டி இன்று அதிகாலையில் Annamalaiyar கோவில் கருவறையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இறைவன் ஒருவனே என்ற தாத்பரியத்தை சித்தரிக்கும் வகையில் Annamalaiyar கோவில் கருவறையில் பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டு அனைத்தும் ஒருங்கிணைத்து பரணி தீபம் ஏற்றப்பட்டது. Annamalaiக்கு அரோகரா முழக்கத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரணி தீபத்தை தரிசனம் செய்தனர்.
Annamalaiyarukku, Unnamalaiyamman தாயாருக்கு, Annamalaiyarukku.
கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்த வண்ணம் உள்ளனர். பாதுகாப்பு கருதி மலை மீது தீபம் ஏற்ற செல்லும் கோயில் ஊழியர்கள் தவிர பக்தர்கள் யாரும் மலையேற அனுமதி இல்லை. இந்த மகா தீப திருவிழாவை காண வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கானோர் திரண்டு வருவதால் திருவண்ணாமலையே மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறது. சிறுவர்களின் பாதுகாப்புக்காக முகவரி மற்றும் கைபேசி எண்கள் எழுதப்பட்ட வில்லைகள் கைகளில் கட்டப்பட்டு வருகிறது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வரவழைக்கப்பட்ட 15,000க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோல வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் மூலஸ்தானத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. நந்தி பகவானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனையை திரளான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர். திருத்தணி முருகன் கோயிலிலும் நேற்று மாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை மாட வீதி உலா வந்தபோது பக்தர்கள் வழிபட்டனர். இன்று மாலை செம்புக்கொப்பரையில் பச்சரிசி மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது.